Golden Sands Bakthi நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த வருஷத்தினுடைய புத்தாண்டுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தினுடைய பேர் குரோதி வருஷம்னு சிருஷ்டிக்கப்படுது. சிம்ம ராசிக்கு ரெண்டில் கேது. இந்த வருஷனுடைய சஞ்சாரத்தில் சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். கேது இந்த வருஷனுடைய சஞ்சாரத்தில் சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். ஏழாம் இடத்துல புதன் மற்றும் ராகு சஞ்சரிக்கிறதுனால எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வீட்டில் சில சில கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள்லாம் ஏற்படும். எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம்னு சொல்லப்படுறதுனால கணவன் மனைவிக்கிட்டே சில சில சண்டைகள் ஏற்படும். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் உங்களால் உரிய நேரத்துக்கு சரியாக எங்கேயும் போக முடியாது. குறிப்பிட்ட டைமிங், இந்த டைம் ஷெட்யூலுக்கு நான் இந்த இடத்துல இருக்கணும்னா அந்த இடத்துக்கு நம்மளால் டைமிங்க்கு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக கவனமாக அந்த ஆவணங்கள்லாம் செக் பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் அவசரமாக கிளம்புறப்ப தான் எதனா ஒரு ட்ர ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி பிரச்சனைகளை மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய வண்டி இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் பதவியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பதவி உயர்வும் இல்லை, இதுவும் கிடையாது. அதே போல் பண வரவு நல்லாயிருக்கும், தன வரவும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது விஷயம், சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா சிவாலயத்தில் உள்ள நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு அபிவிருத்தியமான விஷயங்கள்லாம் நடைபெறும். பிரதோஷ பூஜையில் கலந்துக்குங்க. எல்லா பிரதோஷமும் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக பிரதோஷத்தில் கலந்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியில் ராசியிலேயே வந்து கேது சஞ்சரிக்கிறார். ராசியில் கேது இருக்கிறது நல்லது. ஞானகாரகன், எதையும் யோசித்து செய்யக்கூடிய விஷயங்கள் தருவார். கன்னிராசி மண்டலன்றது புதனுடைய மண்டலம். புத பகவான் படிப்புக்கான கடவுள். ஒரு ஞானகாரகன் இன்னொரு ஞானகாரன், ஞான மார்த்தாண்டகாரனை பார்க்குறாருன்னு சொல்லலாம். புதன்னா ஞானம், அறிவு. அதே போல் கன்னினாலும் கன்னியில் கேது இருக்கிறார். நல்லா யோசித்து செயல்படுவாங்க. இந்த வருஷம் இந்த கன்னிராசிக்காரர்கள் வந்து டாக்டருக்கு படிக்கிறது, நீட் தேர்வு எழுதுறது, புது விதமான தேர்வு எழுதுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது கன்னி ராசிக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிநாதனாகிய புத பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போதோ பத்தாம் இடம் பதினோராம் இடத்துக்குலாம் வரும்போது நல்ல சிறப்பாக கொடுப்பார் புத பகவான். அதே போல் நல்ல லாபங்களையும் தருவார். இந்த வருஷம் படிக்கிறதுக்கு நல்லா இருக்குது உங்களுக்கு. புது கோர்ஸ் எடுத்து படிங்க. படிக்கிற பசங்க புது கோர்ஸ் எடுங்க. ரெண்டாவது மருத்துவ சம்மந்தப்பட்ட படிப்பு படிங்க, நல்லா இருக்குது. ராகு ஏழுலையும் லக்னத்திலேயே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது அது. அதே போல் நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவாலயத்தில் உள்ள அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு பலன் இருக்கும். புதன்கிழமையில் சிவன் கோவிலுக்கு போங்க. அங்கே தனி அம்பாள் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்கும். அந்த அம்பாளை தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையே அந்த அம்பாள் அள்ளி வழங்குவாள். அதை நீங்கள் கும்பிடும்போது நல்ல புதன்கிழமை டைமில் போங்க. கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமைக்கு போங்க. நல்ல லா விதமான ஞாபக சக்திகள், அறிவு ஆற்றல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். துலா ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். துலா ராசிக்கு ராசிக்கு அஞ்சில் சனி அமர்ந்திருக்கிறார். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான பொருள் விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தாமதமாக கிடைச்சாலும் நல்ல பாக்கியமான கிடைக்கும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு துளாராசிக்காரர்களுக்கு. துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் துலா மண்டலத்தில் வந்து அதிகமாக கொஞ்சம் வேகமாக செயல்படுவாங்க. எல்லா விஷயத்துக்கும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. எதையும் யோசித்து செயல்படுங்க, அவசர அவசரமாக செய்யாதீங்க. பதறிய காரியம் சிதறும் அப்படின்ற மாதிரி பதட்டம் இல்லாமல் நிதானமான முடிவெடுங்க. எந்த முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் நிதானமாக தீர்க்கமான முடிவாக எடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, உங்கள் ராசி மண்டலத்தினுடைய கிரக சேர்க்கையெல்லாம் ஏற்படும் போது சில நிறைய மாற்றங்கள்லாம் உங்களுக்கு நிறைய ஏற்படும். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறது நல்லா இருக்குது. புதிய தொழிலும் தொடங்கலாம். உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகப்பெருமான் மலை மீது அமர்ந்திருக்கணும். குன்றத்தூர், திருத்தணி, சாந்தமான முருகர் மலை மேலே வள்ளி தேவசேனாவோட அமர்ந்திருக்க கோயிலுக்கு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு இந்த வருஷம். விருச்சிக ராசி. இந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல ராகு பகவானும் இருக்காங்க. ஆண்டினுடைய ஆரம்பத்துலேருந்து முழுசாகவும் நாலாம் இடத்துல சனியும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருப்பது தன் தாயார் வழியிலான பொருள் பொருட்கள் பொருள் இழப்புகள் சொல்லலாம். ரெண்டாவது, ஏழிலே கிரகம் அமர்ந்திருந்து ஆட்சி செலுத்துகிறார்கள். அதே போல் ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பா வழியினால சொத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்பா வழியில் என்ன சொத்துக்கள் இருந்தால் அது உங்களுக்கு இந்த வருஷம் பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ரெண்டாவது, குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம். அதே போல் உங்கள் ராசிநாதன் சொல்லப்படுகின்ற செவ்வாய் பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல சனியோட சஞ்சாரம் ஆகிறார் இந்த ஆரம்பத்தில், அது கொஞ்சம் சிறப்பு உங்களுக்கு. அதே போல் பாக்கியஸ்தானாதிபதிகள் லோகாதிபதிகள்லாம் உங்களுக்கு பார்க்கணும். ரெண்டாவது, இந்த வருஷத்தினுடைய பலாபலன் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பதவியில் வந்து சில சில பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் கேட்டினா, கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுக்கு திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாளை ஒரு வாட்டி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கணவன் மனைவியாகவே போயிட்டு வாங்க. அவள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு கணவன் மனைவியில் உள்ள சில பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக சுமூகமான முறைக்கே வரும். அதே போல் புதிய தொழில்கள் தொடங்கும் போது உங்கள் குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தை கும்பிட்டு வரும்போது தான் உங்களுக்கு புதிய தொழில்கள், புதிய விஷயங்கள், லாபங்கள்லாம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.